இலங்கையவே புரட்டி போட்ட டிட்வா புயல் தமிழ்நாட்டு பக்கம்தான் வருதுன்னு தெரிஞ்சும் அலட்சியமா இருக்கிறது கூட மக்கள் நலன்ல தான் வருமா முதல்வர் சார்? ஆமாங்க, ராமேஸ்வரம், நாகப்பட்டினம்னு டெல்டா மாவட்டங்கள்லயும் கடலோர மாவட்டங்கள்லயும் நாலஞ்சு நாளா பெய்து வரும் கனமழை தான் நியூஸ். கனமழையினால மக்களோட இயல்பு வாழ்க்கை ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்கு. டெல்டா மாவட்டங்கள்ல மட்டும் ரெண்டு லட்சம் ஏக்கர் நெற்பயிர்கள் நீர்ல மூழ்கி சேதமாகி இருக்கு. ஏற்கனவே சேதமான நெல் மூட்டைகளுக்கே நிவாரணம் கிடைக்காம தவிக்கும் விவசாயிகளோட வாழ்வாதாரம் இந்த தொடர் கனமழையினால அடியோட பாதிக்கப்பட்டிருக்கு. மழை அதிகமா பெய்தாலும் வாய்க்கால்களை தொடர்ந்து தூர்வாராம விட்டதாலதான் மழை நீர் வயல்வெளிகள்லயே அதிகமா தேங்கி இருக்கு. இதனாலதான் இத்தனை பெரிய சேதம் நடந்திருக்கு. நீர் மேலாண்மைக்கு கொஞ்சமும் முக்கியத்துவம் கொடுக்காம மக்களை ஏமாத்திக்கிட்டே வருது மக்கள் விரோத திமுக அரசு. இந்த சேதம் மட்டும் இல்லாம தூத்துக்குடி, தஞ்சாவூர்ல சுவர் இடிஞ்சு விழுந்து ரெண்டு பேர், விழுப்புரம், மயிலாடுதுறையில மின்சாரம் தாக்கி ரெண்டு பேர்னு மொத்தமா நான்கு பேர் உயிரிழந்திருக்காங்க. இருநூத்தி முப்பத்தி நான்கு வீடுகள் மழையில சேதமாகி இருக்கு. நூற்றி நாற்பத்தி ஒன்பது கால்நடைகள் உயிரிழந்திருக்கு. டெல்டா மாவட்டங்கள் மட்டுமில்லாம மத்த மாவட்டங்கள்லையும் மழையினால பெருத்த சேதங்கள் ஏற்பட்டிருக்கு. மழைன்னு வந்தாலே சென்னை மட்டும்தான் மொத்த தமிழ்நாடு நினைச்சிட்டு இருக்கிற திமுக அரசு வழக்கம் போல இந்த தடவையும் மத்த மாவட்ட மக்களை மறந்துட்டாங்க. வருஷா வருஷம் மழை காலத்துல இந்த அவலம் தொடர்ந்துகிட்டே தான் இருக்கு. இதுக்கு முன்னாடி பெரிய புயல் பாதிப்புகள் தொடர்ச்சியா தமிழ்நாட்டுல மக்கள் வாழ்க்கையை பாதிச்சிருந்தாலும் அதுக்கான முன்னேற்பாடுகளை எடுக்காம மக்களை மழை வெள்ளத்துக்குள்ள நிப்பாட்டி இருக்கு மக்கள் விரோத திமுக அரசு. அவ்வளவு ஏன், மழையை கணிச்சு தயார் நிலையில் இருக்க வேண்டிய அரசு நிர்வாகமோ அலட்சியமா இருக்கு. நல்ல மழை பெய்யற அன்னைக்கு கூட ஸ்கூலை திறந்து வச்சு பள்ளி குழந்தைகளை துன்புறுத்துறாங்க. சென்னையில் ரெண்டு மணி நேரம் பெய்த மழைக்கே முட்டி அளவு தண்ணியில தான் போக வேண்டியிருக்கு. மழை பாதிப்ப காரணம் காட்டி திமுக அரசு ஒதுக்கும் நிதிகள் எல்லாம் மக்களை போய் சேரவே இல்லை. இன்னும் மழை அதிகமா பெய்யக்கூடிய டிசம்பர்ல மக்கள் எல்லாம் பயத்தோட தான் வாழ வேண்டிய சூழல் இருக்கு. எலெக்ஷன் முன்னாடி சொன்னீங்களே ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாருன்னு, நல்லா சிறப்பா தந்துட்டீங்க சார்.